நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி திருவள்ளுவர் உலக பொதுமறை தந்த உத்தமர் பற்றி பெருமையாக சொன்னேன். அதே சமயத்தில் குழந்தைங்களை இவ்வளோ பாராட்டி எல்லாம் பண்ணியிருக்கிறாரு திருவள்ளுவர். ஆனால் இப்போ காலங்காலமாக என்ன பண்ணின்னு வராங்கன்னா, பெண் குழந்தைகளுக்கு வந்து இளம் வயதிலே, இளம் வயதில்னா 1.5லேருந்து ஒரு 3 வயசுக்குள்ளவே காது குத்துற ஒரு விஷயம் நடக்குது. அது வந்து எனக்கு என்னமோ சரியாக படலை. பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு குழந்தை இந்த குழந்தைய சும்மா தள்ளிடுச்சு, இல்லை கல் எடுத்து சும்மா அடிச்சிடுச்சுனாவே எவ்வளோ பெரிய சண்டால் வருது. கூர்மையான ஒரு ஆயுதத்தை வச்சு கண் எதிர ரத்தம் சொட்ட சொட்ட குத்தி, ரத்தம் வரலைன்னா கூட ஒத்துக்க மாட்டேன். குத்துறே, நீங்களாம் கொலைகார பாவிங்கல்ல. இந்து மதத்தை வந்து நான் பெருமையாக நினைக்கிறேன், அது வேறு விஷயம். ஏற்கனவே கூட என் ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன், அது வேறு விஷயம். நான் தான் சொல்லிட்டேனே, முஸ்லீம் விஷயம் சொல்லி அந்த மயிலிறகை பற்றி ஒஸ்தி பேசினேன். யார்? நான் இந்து மதத்தை பற்றி தான் பேசினேன். அதே இந்து மதத்தில் என்ன குறைபாடுகள் இருக்குது?